இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் களத்தை கூட்டணி கட்சிகளோடு இணைந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சந்திப்பதற்கு, தேர்தல் களத்திலே உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, களம் சுமூகமாக இருப்பதற்கு வழக்கறிஞர் பிரிவு மிக முக்கியமான பிரிவு. அவர்களுடைய பணி ஆக்கப்பூர்வமான பணியாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே இன்றைக்கு வழக்கறிஞர் பிரிவின் சார்பிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வெற்றி வியூகத்தின் அடிப்படையிலே இந்த கூட்டம் நடைபெறுகிறது. ஏற்கனவே கடந்த மூன்று மாதங்களாக ஒரு மாதத்திற்கு ஆறிலிருந்து எட்டு கூட்டம் எங்களுடைய மாவட்டங்களை நூற்றி முப்பது மாவட்டங்களை நான்கு மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திலும் நிச்சயமாக ஒரு மாதத்தில ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு ரெவென்யூ கூட்டம், ஒரு விவசாயினுடைய பிரச்சனையை சார்ந்த விவசாய கூட்டம் மற்றும் இன்னொரு முக்கியமான கூட்டம் என்பது இயக்கத்தினுடைய துணை பிரிவினர் கூட்டம் என்று இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். சட்டமன்ற தேர்தலிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினருடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்பதை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே எங்களுடைய தேர்தல் களப்பணி கடந்த மூன்று மாதங்களாக வியூகம் அமைத்து வெற்றிகரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். நேற்று உச்சநீதிமன்றம் மதுரை உச்சநீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு விசாரணை எடுத்த பிறகு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி விசாரணையின் அவசியம் என்ன என்று கேள்வி கேட்டுள்ளது. மேலும் இரவோடு இரவாக உடற்கூராய்வு ஏன், அதன் கட்டமைப்புகள் சரியா இருந்ததா என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதற்கு தமிழக அரசுடைய பதில் என்ன என்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மேலும் கரூர் சம்பவத்தை பொறுத்தவரையில ஆளும் கட்சியும் அதன் கூட்டணி கட்சியும் இதுல அரசியல் செய்ய நினைப்பது ஏற்புடையது அல்ல. பல நேரங்களிலே கடந்த ஒரு வார காலமாக ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியைச் சேர்ந்தவர்களும் ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்களும் எதிர்மறையாக கருத்துக்கள் கூறி வருகிறார்கள். அதனுடைய அடிப்படை நோக்கம் இருப்பதாகவே கருத தோன்றுகிறது. தமிழக அரசை பொறுத்தவரையிலே சம்பவம் நடந்த நாளிலேயே ஒரு நபர் நீதிபதி விசாரணை அமைத்தது. அதற்கு பிறகு நான்கு நாட்கள் கழித்து காவல்துறை உயர் அதிகாரியின் தலைமையிலே ஒரு புலனாய்வு குழு குழு அமைத்திருக்கிறது. மக்கள் மத்தியிலே இது குழப்பத்தை தான் ஏற்படுத்தியிருக்கிறது என்று குறிப்பிட விரும்புகிறேன். எதிர்பார்ப்பு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய எண்ணமெல்லாம் நடுநிலையோடு தீர்ப்பு வர வேண்டும். அத்தகைய தீர்ப்பே அனைத்து கட்சிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் வழிகாட்டுதலாக அமையும் என்று கருதுகிறோம். கரூர் பிரச்சனையை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற குழப்பம் தமிழக விசாரணையிலே, அரசு விசாரணையிலே தீருமா தீராதா என்றால் பலருக்கு தீராது, கேள்விக்குறியாகவே இருக்கிறது. சிபிஐ விசாரணை மட்டுமே உண்மை நிலையை வெளிப்படுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை கடற்கொள்ளையர்களால் நம்முடைய நாகை மீனவர்கள் தாக்கப்பட்டு பொருட்கள் நாசம் செய்து அவர்கள் மிகுந்த சங்கடத்துக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். இது போன்ற சம்பவங்கள் தொடர்வது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒன்று. இதற்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்து ஆக்கப்பூர்வமாக முடிவுகள் எடுக்க வேண்டும். குறிப்பாக இலங்கை அரசோடு கண்டிப்போடு பேசக்கூடிய கட்டாயத்திலே வெளியுறவுத்துறை இருக்கிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அச்சத்தோடு நம்முடைய மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடிய நிலை வரும் நாட்களிலே ஏற்படக்கூடாது என்பதை இரு அரசுகளும் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பாளையம் கிட்னி திருட்டு சம்பவங்கள் மக்கள் மத்தியிலே மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர மக்கள் மத்தியிலே மிகுந்த பீதியை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே உண்மை நிலை வெளிவர வேண்டும். இது போன்ற தவறான சம்பவங்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது அரசின் கடமை, சுகாதாரத்துறையினுடைய கடமை என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
சளி மருந்து, காப் சிரப் இவைகளெல்லாம் தமிழகத்திற்கு மிகப்பெரிய தலைகுனிவை மத்தியிலே ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த ஆண்டிலே சிஏஜி சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது, முறையான மருந்து துறை நிர்வாகம், அதன் அடிப்படையிலே பல கட்ட சோதனைகள் நடைபெற வேண்டும் என்று கூறியிருக்கும் போது இதை ஏன் தமிழக அரசுடைய சுகாதாரத்துறை செய்ய தவறியது என்ற கேள்விக்குறி எழுகிறது. தமிழகத்திலே டெங்கு பரவிக்கொண்டிருக்கிறது. ஒரு மாத காலத்திலே நான்காயிரம் பேர் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறார்கள். தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை. சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரையிலே தொடர்ந்து தமிழகத்திலே மோசமான நிலையில் இருக்கிறது, கேள்விக்குறியாக இருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், போதைப் பொருள் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதை கட்டுப்படுத்த முடியாத அரசாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த மூன்று ஆண்டுகளிலே பெண்கள், குழந்தைகள் மீதான குற்றச்சம்பவம் ஐம்பதிலிருந்து ஐம்பது புள்ளி எழுபத்தி ஒரு பர்சன்ட் அதிகரிப்பு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனையா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். இணைய வழி குற்றத்தை பொறுத்தவரையிலே ஒன்பது மாதத்திலே ஒன்று புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் புகார். இதற்கு தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை, கடுமையாக்கப்பட வேண்டும். ஜாதி பெயர் நீக்கம் தமிழக அரசின் தீர்மானமான முடிவாக தெரியவில்லை. நேற்று பெயர் நீக்கம் என்ற அரசு ஆணை இன்று மக்களே முடிவு செய்வார்கள் என்று கூறுவது சரியல்ல, முறையல்ல. முறையே திறக்கப்பட்டு அனைத்து தரப்பு விவசாயிகளிடமிருந்தும் நெல் கொள்முதல் செய்யப்பட வேண்டும். தீபாவளி பண்டிகையை அவர்கள் முறையே கொண்டாடக்கூடிய நல்ல சூழலை அரசு ஏற்படுத்த வேண்டும். தொடர்ந்து எப்போதும் போல தனியார் ஆம்னி பஸ் கட்டணம் பல மடங்கு உயர்ந்த நிலையிலே இருக்கிறது. மக்கள் மிக சிரமத்திற்கிடையே தங்களுடைய ஊர் சென்று திரும்பக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அரசு இதை முறைப்படுத்த வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும்.
வழக்கறிஞர்கள் நலன் என்பது மிக முக்கியமான அரசனுடைய பணி. குறிப்பாக தொழில் பாதுகாப்புக்கும் மத்திய மாநில அரசுகள் இணைந்து வழக்கறிஞர்களுடைய நலன் காக்க அவருடைய தொழில் பாதுகாப்புக்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்து வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் இயற்றிட த.மா.கா வழக்கறிஞர் வழக்கறிஞர் அணி கேட்டுக்கொள்கிறது. முக்கியமான தீர்மானங்கள்லாம் கொடுத்துருக்கு, பத்திரிகை கொடுத்துருவோம். நேற்று திடீரென்று சென்னையில வெடிகுண்டு மிரட்டல், காவல்துறை அலுவலகம், அதே போல ராஜ்பவன், சத்தியமூர்த்தி பவன் உட்பட வெடிகுண்டு மிரட்டல். உளவு மாநில காங்கிரஸ் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படி என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியிலே ஒரு முக்கிய அங்கமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமாகாவை போல ஒத்த கருத்துடைய பல கட்சிகள் இந்த கூட்டணியிலே இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது இந்த கூட்டணி தமிழகத்துடைய முதல் அணியாக மக்கள் மத்தியிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. திமுகவுடைய எதிர்மறை வாக்குகள் எங்கள் அணிக்கு விழக்கூடிய பிரகாசமான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளருடைய சுற்றுப்பயணம் மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை மட்டுமல்லாமல் நம்பிக்கையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மத்திய பாஜக அரசுடைய தமிழக நலன் சார்ந்த திட்டங்கள், குறிப்பாக தற்போது ஜிஎஸ்டியினால் ஏற்படும் நன்மை பயக்கக்கூடிய பணிகள் எல்லாம் வாக்கு வங்கியாக எங்களுக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலிலே பல கட்சிகள் தேர்தல் முடிவுகள் அறிவிக்காமல் இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் இன்னும் சில மாதங்களிலே வெற்றி வாய்ப்புள்ள அணிக்கு ஒன்றாக இணைந்து எல்லோருடைய நோக்கம் திமுக அரசை வீழ்த்த வேண்டும் என்பதை முடிவு செய்யக்கூடிய ஒரே நிலையிலே இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
இந்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுற்றுப்பயணத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை இப்ப ஒரு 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 வாரமா எடுத்துட்டு வராங்க, பார்த்திருப்பீங்க.
சார் இது
புரட்சி அவங்களுடைய கூட்டத்துல அந்த தவெக கொடியை வச்சு நின்றுட்டு இருக்காங்க. இன்னைக்கு டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து அதிமுக வந்துட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜகவை கலட்டி விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி.
நான் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே என்னுடைய கருத்தை மட்டுமே
நீங்களும் அந்த கூட்டணியில அங்கம் வகிக்கிற.
என்னுடைய கருத்தை மட்டுமே கூற முடியும். எங்கள் கூட்டணியை பொறுத்தவரையிலே என்னுடைய கருத்து, இந்தியாவுடைய பெரிய கட்சி பாஜக, தமிழகத்துடைய பெரிய கட்சி அதிமுக. இந்த இரு கட்சிகள் ஒன்று சேரும் போது வெற்றி வாய்ப்பு தமிழகத்திலே. மாற்றரசு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஓரணியிலே சேர்ந்து போட்டியிடக்கூடிய வாய்ப்பு வருவதற்கான சூழலும் இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது.
சார், வழக்கறிஞர் அணியோட ஆலோசனை கூட்டம்னால ரெண்டு கேள்வி இப்ப எழுது. என்னன்னா வந்து அம்பேத்கர் அவர்களுடைய வழியில வழக்கறிஞர்களை வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து ஒன்று திரட்ட கடமைப்பட்டுள்ளது. அதாவது இங்க ஆணவ படுகொலைகள் வந்து நிறைய நடக்குது. அதே மாதிரி வந்து ஒடுக்கப்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து தொடர்ச்சியா தங்களுடைய கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க. சோ இது சார்பா வழக்கறிஞர்கள் வந்து எந்த அளவுக்கு பணியாற்றணும் ஒன்று. இரண்டாவது கேள்வி, உச்ச நீதிமன்ற நீதிபதி மேலேயே காலணிகள்
அம்பேத்கருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய கட்சியாக தமாகவும் இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. இரண்டு, தூய்மை பணியாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய நலன் முறையே சரியே கிடைக்க வேண்டும். எங்கள் கட்சியினுடைய ஒரு குழுவும் அவர்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அதற்கேற்றவாறு தீர்வு வேண்டும் என்று பல முறை அரசுக்கு கோரிக்கையும் அறிக்கையும் கொடுத்திருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வந்து இந்த சம்பவத்தை நாங்கள் மறந்து விட்டோம் என்று கூறியிருக்கிறார். அப்படி என்றால் இனிமேல் இது போன்ற சம்பவம் நிகழக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய எண்ணமாக இருக்க முடியும்.
நம்ம
பணமில்லை என்றால் வழியிலே பயம் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு சூழல் இருந்தால் இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் நடைபெறும். புதிய தலைமுறை சம்பவத்திற்கு த.மா.கா கண்டித்து அறிக்கை விட்டதை நினைவு கூற விரும்புகிறேன்.
சார், இந்த விசிக தலைமையில உயர்நீதிமன்றத்தில்
தெரியவில்லை, உண்மை நிலையை தெரிந்து கொண்டுதான் சரியாக பேச வேண்டும்.
சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து முக்கிய
தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டுங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நீங்க சொல்றதுல உண்மை நிலை எனக்கு தெரியவில்லை. தனிப்பட்ட ஒருவருக்கு போன் கால் வருது, மிரட்டுறாங்கிறதெல்லாம் எனக்கு தகவல் இல்லை. அதனால சரியான தகவல் வந்தால் அதை கேட்க நான் பதில் சொல்றேன்.
ஆளுநர் அலுவலகத்துக்குமே மிரட்டல் வருது சார்.
வந்தா நான் சொல்றேன், வெளியில தகவல் வந்தா நான் பதில் சொல்றேன். இல்லை நம்ம இப்ப புதிய தலைமுறையை கண்டிச்சோமே.
சார் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல முக்கிய குற்றவாளியான நாகேந்திரன் வந்து உயிரிழ உயிரிழந்தாரு ஹாஸ்பிட்டல்ல. சோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக என்கவுண்டர், உயிரிழப்பு, இந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்குது? ஆம்ஸ்ட்ராங் வந்து பல வழக்கறிஞர்களை உருவாக்குனதா வந்து நம்ம ஒரு பேசப்படுது. சோ இந்த மாதிரி இடத்துல வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு எந்த அளவுக்கு குறைவா இருக்குது?
நீங்க வழக்கறிஞருடைய பாதுகாப்பு அவசியம், அவசரம் என்பதன் அடிப்படையிலேயே வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் கோரப்படுகிறது. அதை தீர்மானமாகவே இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்திருக்கிறது. நீங்கள் சொல்வது போல தமிழகத்திலே சில மாதங்களிலேயே இது போன்ற இறப்புகள் காவல்துறையில இருக்கலாம், காவல்துறை கைதி மருத்துவமனையில இருக்கலாம், அல்லது ஷூட் அவுட்டா இருக்கலாம். இவைகளெல்லாம் அதிகரித்து கொண்டு போவது கவலைக்குரிய விஷயம்.
சார், பிற கட்சி
திமுகவை வீழ்த்த எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் என்பது தமாகாவுடைய எண்ணம் என்பதிலே மாற்றுக்கிறது கிடையாது. அந்த பணியை செய்வதற்கு தமிழகத்தினுடைய பெரிய கட்சி அதிமுகவும் இந்தியாவுடைய பெரிய கட்சி பாஜகவும் எங்கள் கூட்டணியிலே இருக்கும்போது அது அவர்களுடைய முக்கிய பொறுப்பாக இருப்பதாகவே கூட்டணி தலைவர் என்ற முறையில் கருதுகிறேன்.
நீங்க அந்த சமரச முயற்சியெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்களா?
எங்களை தாண்டி கட்சிகள்லாம் இருக்கு, தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. நிச்சயமா குறிக்கோள் நிறைவேற வேண்டும் என்று அவர்கள் நினைப்பார்கள். அதற்கேற்றவாறு தங்களுடைய தேர்தல் வியூகத்தை அவர்கள் செய்வார்கள்.
அந்த விருப்பம் இருக்கும்
விருப்பம் இல்லாம கட்சி நடத்த முடியுமா?
சார். நீங்க எப்ப சுற்றுப்பயணம் மேற்கொள்றீங்க?
கடந்த மூன்று மாதமாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தேர்தல் வியூகத்தின் அடிப்படையிலே நூற்றி முப்பது மாவட்டங்களை நான்கு மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திலும் ஒரு விவசாய கூட்டம், ஒரு துணை அமைப்பினுடைய கூட்டம், ஒரு ரெவென்யூ மாவட்டத்தினுடைய கூட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் என்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது எங்களுடைய பாணி. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு பாணி. இது எங்களுக்கு இந்த பாணி சௌரியமா இருக்கு. இதை எங்களுடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இதன் அடிப்படையிலே நாங்கள் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கூட்டங்களை இன்னும் அதிகப்படுத்த விரும்புகிறோம். அதற்கேற்றவாறு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நான்கு நாட்களுக்கு முன்பு கூட பெரம்பலூரிலே மாணவர் அணி, டெல்டா மாவட்ட மாணவர் அணி சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
எப்பா எப்பா பின்னால டிவி டிவி இருக்கு.
இது சார் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அப்படியே உட்காருங்க எல்லாம், பிளீஸ் உட்காருங்க. பத்திரிகை இன்றைக்கு வழக்கறிஞர்கள் கூட்டத்திலே சில முக்கிய தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வழக்கறிஞர்கள் நலன் காக்க தொழில் பாதுகாப்புக்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்து வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் இயற்றிட வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. மாநில மாவட்ட அளவிலே கேட்டுக்கொள்கிறது. தமிழகம் முழுவதும் மாவட்ட அளவிலே பணிபுரியும் வழக்கறிஞர் அணி நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், வழக்கறிஞர் நலன், மக்கள் நலன் சார்ந்த வழக்கறிஞர் சங்க தேர்தல், பார் கவுன்சில் தேர்தல் நடவடிக்கையிலே பங்கு பெற்று வழக்கறிஞர்கள் நலன் காக்க இந்த கூட்டம் தீர்மானத்தை.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே.
தமிழனங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
மேல ஒரு சேர் போடுங்க.